Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
Nine years of Kabali. So Kabali release ஆகி நைன் இயர்ஸ் ஆகுது. அதாவது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ரிலீஸ் ஆன படம் ஒன்பது வருஷம் கழிச்சு இன்றைக்கி இந்த படத்தை திரும்பி பார்த்தா நிறைய மெமரிஸ் நம்ம மைண்ட்குள்ளே வருது. அந்த first day first show hype, நாளைக்கு படம் எப்படி இருக்க போகுது, பாஷா டூவா இல்லை எந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்க போகுது அப்படின்னு நிறைய ஹைப்பில் இருந்தோம். ஸோ அந்த ஹைப்பு போஸ்ட் ரிலீஸ் அந்த படம் என்னென்ன மாதிரியான ஃபீட்பேக்ஸ்லாம் வந்துச்சு, அந்த படம் வந்து ஒரு திருப்தியான படமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மகிழ்ச்சி.
ஸோ முதல்ல கபாலின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது அந்த டைட்டில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பாரஞ்சித்துங்கிற டேரக்டரோட ரஜினி நடிக்க போகிறாரு அப்படின்னு உடனே இது இது எந்த மாதிரி ஒரு கொலாபரேஷனாக இருக்கும் அண்ட் அந்த லுக்கு, அந்த ஃபர்ஸ்ட் லுக்லாம் பார்த்தப்போ இது கன்ஃபார்மாக பாஷா டூ தாண்டா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா எப்போல்லாம் ஒரு பெரிய படம் வருதோ அப்போல்லாம் இது பாஷா இது பாஷான்னு கம்பேரிசன் கொடுத்துட்டே வந்தாலும் கபாலிக்கு த ஹைப் is ரியலுங்கிற மாதிரி பயங்கரமான ஹைப் இருந்தது. அதாவது போன டிக்கெட்டோட இல்லை இது வரைக்கும் அட்லீஸ்ட் என் ஜென்ரேஷனில் நான் பார்த்ததில் ஒரு பிக்கஸ்ட் ஹைப் இருந்த படமாக kabali தான் சொல்லலாம். ஏன்னா அது அந்த ஹைப் எதனால் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேனில் ஸ்டிக்கர் ஒட்டினதால் வரல, அவங்க பண்ண பயங்கர ப்ரொமோஷன்ஸ்னால வரல, அது ரஜினி ரஞ்சித் அப்படிங்கிற ரெண்டு பேரோட நேமுக்கு மட்டுமே வந்த ஒரு ஹைப்பு. ஸோ முதல்ல இந்த படத்தோட ஹைப்பை பற்றி பார்ப்போம். இந்த படம் ஹைப் அப்படின்னா நிறைய ஸ்டில்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க. சும்மா ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும், அவர் நடந்து வர மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும், அவர் பார்க்குறது, அவர் கையில் கன்று, அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட்ஸ் தனியாக பண்ணாங்க. இந்த மாதிரி எந்த ஸ்டில் ரிலீஸ் ஆனாலும் பா என்னடா இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த லுக்கை வந்து பயங்கரமாக பார்த்து பார்த்தே ஹைப் பண்ணாங்க. இதெல்லாம் தாண்டி எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது, ஏர்போர்ட்டில் வந்துட்டு அவர் பொண்ணோட அவர் என்ட்ரு ஆகிற மாதிரி ஒரு சீன் படத்தில் வரும், ஒரு ஹேட் ஒன்று போட்டுட்டு வருவார். அந்த அந்த கிளிப் வந்து முதல்ல லீக் ஆச்சு. அது வரும்போதும் சரி இது வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு லெவலில் ஒரு படமாக இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது ஒரு டீசர் ஒன்று ட்ராப் ஆச்சு. அந்த டீசர் தான் அந்த ரியல் கல்பிரிட்டுங்கிற மாதிரி பயங்கரமான ஹைப்பை கிரியேட் பண்ணி விட்டுது. அதில் வந்து யாரா கபாலின்னு அவங்க கேட்குறதாகட்டும், இன்ஃபேக்ட் அந்த சீனே படத்தில் வராது, பட் அந்த கிஷோர் எல்லாரும் உட்காந்துட்டு கேட்குறதாகட்டும்,
யாரா அந்த kabali வர சொல்றா அவன.
அதுக்கப்புறம் ரஜினி சார் பேசுகிற அந்த டைலாக் ஆகட்டும், பயங்கரமான ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி, எப்பயுமே ஓவர் ஹைப் உடம்புக்கு நல்லது இல்லைன்னுவாங்க, அந்த மாதிரி அந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஹைப் கிரியேட் ஆகி ஹைப் கிரியேட் ஆகி கடைசியில் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அது அப்படியே ஒரு செட்பேக் ஆகிடுச்சு.
கபாலிடா.
ஆனால் இன்னும் ஞாபகம் இருக்குது, அந்த அடுத்த நாள் ரிலீஸ் ஆகுதுன்னா முன்னாடி நாள் நைட் எல்லாரும் டிக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டது. அந்த ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வர்றதுக்கு முன்னாடியே மலேசியாவில் ஒரு ஸ்க்ரீனிங் நடந்தது. அப்புறம் ஃப்ரான்ஸில் ரெக்ஸ் தேட்டர்னு நினைக்கிறேன், ஸ்டேடியம் மாதிரி இப்படி ஒரு அமைப்பில் இருக்கும். அந்த தேட்டர் ஃபுல்லாகி ஒரு பயங்கரமான ஒரு ஒரு சேப்பாக் ஸ்டேடியத்தில் ஒரு மூணு ஸ்டாண்டில் படம் பார்த்தா எப்படி இருக்கும், அவ்வளோ பெரிய ஒரு சேரோட அந்த என்ட்ரி இதெல்லாம் பார்க்குறதுக்கு பயங்கர ஹைப்டப் ஆகி எல்லாரும் நைட்டெல்லாம் தூங்காமல் இருந்து அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல ரெடி ஆகி அந்த படத்தை போய் தேட்டரில் பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் டைட்டில் கார்டு, அந்த டைட்டில் கார்டு முடிஞ்சு கத்தி முடிக்கிறதுக்குள்ள ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இன்ட்ரோ. ரஞ்சித் வந்து தெகட்ட தெகட்ட வச்சுக்கோங்க ஜாலியாக, இந்த டூ மினிட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்பாரு.
அந்த உள்ளேருந்து ஜெயிலேருந்து முதல்ல வெளியே வரதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு புல்லப்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒன்று ஒன்றா ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த கேட் ஓப்பனாக அந்த ஃபேஸ் காட்டும் போது தலைவான்னு எல்லாரும் கத்துனது இன்றைக்கும் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அது முடிஞ்ச உடனே அப்படியே அடுத்த ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் அவர் நேராக போய் அந்த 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 ஆப்போசிட் கேங்ஸ்டரை மீட் பண்ணி அங்கே அந்த பெரிய டயலாகு, இப்படி அந்த படத்தில் ஹைப்டப்பாக இருக்க விஷயம் எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிருச்சு. அந்த post fifteen minutes pin drop சைலன்ஸ்ன்னு தான் சொல்லணும். அங்கங்கே ஏதாவது ஒரு சீனில் மட்டும் அவர் போயிட்டு மைம் கோப்பியை கொல்ற சீன் ஆகட்டும், இன்டர்வல் பேங் ஆகட்டும், இன்டர்வல் அப்புறம் அவர் செத்துட்டாருன்னு நினச்சி அவர் திருப்பி கொடுத்த கம்பேக், இந்த மாதிரி அங்கங்கே ஹை இருந்தாலும் வழக்கமாக இருக்க ஒரு ரஜினி படத்தோட எந்த ஒரு எலிமெண்ட்ஸுமே அந்த படத்தில் இல்லை. ஏன்னா அது வழக்கமான ரஜினி படம் இல்லை. அது ரஞ்சித்தோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு குரு குறிப்பிட்ட மக்களோட கஷ்டங்கள், அந்த அந்த வெளியூரில் போய் வேலை செய்யும் போது எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், எவ்வளோ பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிற ஒரு படமாக இருந்துச்சு. ரஞ்சித் நிறைய இடத்துல சொன்னது என்னென்னா, இது ரஜினி சார் மாதிரி ஒரு பெரிய ஆக்டரை வச்சு பண்ணும்போது அது எல்லா இடத்துலையும் போய் எங்களோட வழி போய் சேரும் அப்படின்னாங்க. பட் நிறைய சினிமா கோயர்ஸ்க்கு வந்துட்டு இல்லை, படத்தில் வந்து இந்த மாதிரி காஸ்ட் வந்துருச்சு, படங்கிறது என்டர்டெயின் பண்ணுறது, ரஜினி படம்னா நாங்கள் ஜாலியாக பார்ப்போம், இதில் இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி முரண்பட்டாங்க. இன்ஃபேக்ட் அதையும் தாண்டி நிறைய ரஜினி ஃபேன்ஸுக்கு, அதாவது அந்த டைம் ரஜினி ஃபேன்ஸுக்கு ரொம்ப பேருக்கு பிடிச்ச விஷயம் என்னவாக இருந்ததுன்னா, ஆக்டர் ரஜினிகாந்தை நாங்கள் பார்த்தோம், அவர் ஒய்ஃபு காணோம் அப்படின்னோடனே அவங்கள தேடி போகிற சீன் ஆகட்டும், அவங்க கிடச்ச உடனே அவங்கள பார்த்து அழுகுற அந்த சீன் ஆகட்டும், நிறைய ரஜினி ஃபேன்ஸுக்கு இன்னும் அது வந்து ஒரு ஃபேவரட்டான மூமெண்ட் தான். ஸோ அந்த kabali எப்படி இருந்தது அப்படின்னா, ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு பயங்கரமான ஹைப்பு, ரிலீஸ்க்கு அப்புறம் அப்படியே ஒரு drop. Second time third time நிறைய ரஜினி ஃபேன்ஸால் பார்க்கவே முடியல. செகண்ட் டைம் தேர்ட் டைம் வந்து என்னால் பார்க்க முடியாது, என்னால் என் இது எங்கள் ரஜினி வந்து எங்களுக்காக கொடுத்த படம் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அதையும் தாண்டி செகண்ட் டைம் தேர்ட் டைம் பார்க்கும்போது நிறைய பேர் kabali வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, இந்த லவ் போர்ஷன்ஸ் நல்லா இருக்குது, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க போர்ஷன்ஸ் நல்லா இருந்தது, இந்த ரஜினி நம்ம ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம் அப்படின்னு. பட் இதுக்கெல்லாம் யாரை ப்ளேம் பண்ணணும்? அந்த டேரக்டரையா, இல்லை அந்த ஹீரோவையா, இல்லை ஆடியன்ஸையா, இல்லை ரஜினி ஃபேன்ஸையா? நீங்களே அந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்டு பாருங்களேன். நம்ம ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியோ இல்லை ஒரு குட் நைட்டோ இல்லை ஒரு குடும்பஸ்தனோ இல்லை எனி ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் இருக்கட்டுமே, லப்பர் பந்தோ இல்லை ஒரு பீட்சாவோ, அந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன படங்கள் பார்க்கும்போது நம்ம மைண்டில் ஃபஸ்ட்டு வரது என்னென்னா, ஏன் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து பெரிய ஹீரோஸ் பண்ண மாட்டாங்க, பெரிய ஹீரோஸ் பண்ணுற படம் நல்லா இல்லை, குறிப்பாக அந்த மூணு பேர் ரஜினி, விஜய், அஜித், இந்த மூணு பேர் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்கவே மாட்டாங்களா, அரைச்சமாகவே அரைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் அவங்க இந்த மாதிரி ஒரு படம் நடிக்கிறேன்னு ஒரு அட்டம்ப்ட் எடுத்தா, ஃபார் எக்ஸாம்பிள் விஜய் சார் காவலன் பண்ணும்போது நிறைய பேர் வந்து மற்ற படங்களுக்கு, அதாவது மெர்சல், போக்கிரி, பிகிலுக்கெல்லாம் கொடுத்த அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸை காவலனுக்கு தரல. அஜித் சார் விடாமுயற்சி பண்ணும்போது ஜிபியூன்னு ஒரு படம் வந்ததில்ல, அதுக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸை அதுக்கு தரல. ரஜினி சார் வேட்டையன் பண்ணும்போது அது கண்டென்ட் ஓரியன்டான ஃபிலிமாக இருந்தோம், அதில் வந்து ஜெயிலர் மாதிரி ஸ்லோ மோஷன் வாக் இல்லை, என்டர்டெயின்மெண்ட் இல்லை, எங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் இல்லைன்னு கேட்டோம். ஆனால் ஜெயிலர் வந்தால் வேட்டையன் கேட்குறோம், ஜிபியூ வந்தால் விடாமுயற்சி கேட்குறோம். So the real problem lies with audience, especially fans. Fans என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ரஜினி வந்துட்டு லோக்கி மாதிரி, நெல்சன் மாதிரி, அட்லி மாதிரி, சங்கர் மாதிரி, கார்த்திக் சுப்புராஜ் மாதிரி ஒரு கமர்ஷியல் டேரக்டரோட ரஜினி படம் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். கமல் வந்து கண்டென்ட் ஓரியன்டான டேரக்டர்ஸோட படம் பண்ணணும்னு. இவங்க ரெண்டு பேரும் இதை மாற்றி பண்ணும்போது எவ்வளோ பெரிய மிஸ்டேக் ஆகுது பாருங்களேன். ரஜினி சார் வந்து கமல் சார் ஸ்டைலில் ஒரு kabali பண்ணுறாரு, கமல் சார் வந்து ரஜினி சார் ஸ்டைலில் தக் லைஃப், இந்தியன் டூன்னு ஆக்ஷன் படம் பண்ணுறாரு. பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய கொலாப்ஸ் ஒன்று நடக்குது. ஸோ அது அவங்கள மறுபடியும் அவங்களோட பழைய விஷயத்த பண்ணுறதுக்கு புஷ் பண்ணிடுது. ஸோ ஒரு பெரிய ஸ்டாரால் ஒரு நல்ல கண்டென்ட் ஓரியன்ட் படம் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியும். ஆனால் ஆடியன்ஸ் வந்து அதுக்கு வழி விட மாட்டோம் விட மாட்டோம். இனிமேலும் நம்மளுக்கு வந்து ரஜினி சார் வந்து ஜாலியாக ஆக்ஷன் கமர்ஷியல் நடிக்கணும், கமல் சார் வந்து இதே மாதிரி இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ இது வந்து major setback for Kabali's disappointment. ஆனால் kabali நல்ல படமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல படம் தாங்க. ஏன்னா ரஞ்சித் வந்து ஒரு மெச்சூர் டேரக்டரு. எல்லாருமே என்டர்டெயின் பண்ணுறதுக்கு இல்லைல்ல, அந்த மெசேஜையும் சேர்த்து ஆகணும்ல. அவங்க படுற கஷ்டங்கள் மலேசியா மக் இன்னமும் மலேசியா மக்கள் நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா kabali ஒரு க்ளோஸ் டு ஹார்ட் படமாக இருக்கும். ஏன்னா அங்கே இருக்க தமிழர்களால் அதை இன்னும் ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. இங்கே உட்காந்துட்டு நம்மளுக்கு அந்த பிரச்சனை தெரியல. ஆனால் அங்கே போயிட்டு என்னென்னலாம் கஷ்டப்பட்டாங்க, அங்கே சைனீஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சவாலாக இருந்தாங்க, இது எல்லாமே அந்த படம் பேசியிருக்கோம். Apart from that Ranjith sir அவருடைய கருத்துக்களையும் கரெக்டாக சொல்லியிருந்தார்.
மகிழ்ச்சி.
ஸோ ரஜினி சார் பேட்டை, ஜெயிலர் இந்த மாதிரி படம்லாம் பண்ணும்போது மட்டும் செலிப்ரேட் பண்ணிட்டு காலா kabali பண்ணும்போது செலிப்ரேட் பண்ணாமல் விட்டாங்கல்ல, அந்த ஃபேன்ஸ் மேலே தப்பு இருக்குது. ஆனால் ரஞ்சித் சார் மேலேயோ ரஜினி சார் மேலேயோ தப்பு இல்லை. மொத்தத்தில் கபாலிங்கிற படத்தை பற்றி பேசினா இன்றைக்கும் நிறைய ரஜினி ஃபேன்ஸுக்கு அது ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். ஆனால் நிறைய இன்னும் அதுக்கு முன்னாடி எயிட்டிஸில் இருந்த, செவன்ட்டீஸில் இருந்த, ப்ரீ நைன்டீஸில் இருந்த ரஜினி சார் ஃபேன்ஸுக்கு நிறைய கை கொடுக்கும் கை, முள்ளும் மலரும், ஆறிலிருந்து அறுபது வரை மாதிரி படங்கள்லாம் பார்த்த ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு அந்த படம் வந்து ஒரு கோல்டாக தெரியும். ஸோ அந்த ஆக்டர் ரஜினி சாரை kabali படம் ஃபுல்லாக கொடுத்ததுக்காக நன்றி ரஞ்சித் சார்.
<laughs>